Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பரோட்டா எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் ரெண்டு முட்டை, ஒரு அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா முட்டை சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தயிர் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் அப்புறம் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் மூணுல நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு வந்து. இப்போ இதை எண்ணெய் காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி காயாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ட்ரை ஆகாமல் நல்லா இருக்கும். இப்போ நல்லா இதில் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டவரில் உள்ற விட்டு இப்படி பண்ணிங்கனாலே கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நான் எல்லா உருண்டையும் இது மாதிரி நல்லா உருட்டி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பால் சைஸுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. இது காயாமல் இருக்கிறதுக்கு நல்லா ஃபுல்லாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, காய விட்டுறாதீங்க. இப்போ நான் எல்லாத்துலேயும் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இதை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் நல்ல சாஃப்ட் கிடைக்கும், நல்ல லேயர்ஸும் வரும். இதை நம்ம ஒரு மணி நேரம் இப்போ ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டா செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு பிளேட் வச்சுக்கோங்க, எண்ணெய் தடவிக்கோங்க. நைஸாக தட்டி எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தட்டிக்கோங்க. இடையில பிரிஞ்சா பிஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ கத்தியை வச்சு நம்ம லேயர் லேயராக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லேயர் லேயராக கட் பண்ணி வச்சுக்கிட்டு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் இது மாதிரி எடுத்துட்டு வாங்க. பாதி தூரம் அப்படியே வச்சுட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், லேயர் எப்படி வந்திருக்குன்ட்டு. இதை அப்படியே நம்ம சுருட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு லேசாக அமுக்கி விடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. எல்லா உருண்டையும் நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பில் கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்சோன்னே இது மாதிரி மேலே நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ கல் சூடாயிடுச்சு. இப்போ இந்த பரோட்டாவை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா செவந்திருக்குன்னு. இப்போ நல்லா இது வேகட்டும்.
பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. எப்படி செவந்திருக்கு பாருங்கள், நல்லா லேயரும் வந்திருக்கு பாருங்கள். பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சூட்டோடையே நம்ம அடித்து எடுத்தால் தான் நல்லா சாஃப்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க பரோட்டாவை. இப்போ பாருங்கள், பரோட்டா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா லேயர் லேயராக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இந்த இதை நீங்களும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.